Hi everyone, welcome back to Banu Samee's Kitchen. நாம் இன்னைக்கு ஹோட்டல் ஸ்பெஷல் mysore bonda எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். இதை நம்ம மைதாவை வச்சு செய்யாமல் கோதுமை மாவை வச்சு செய்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்தினே சொல்லணும். இதே அளவுகளோடு செய்யும் போது உங்களுக்கும் இது சூப்பராக ஸ்பஞ்சியாக கிறிஸ்பியாக இருக்குங்க. டீ டைமுக்கு ஒரு பெஸ்ட்டு ஸ்நாக்னே சொல்லணும். வாங்க இது எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூடவே ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. மூணு இலை அளவுக்கு கொத்தமல்லி, நாலு பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்தாப்பில் சேர்த்துட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும், மையெல்லாம் அரைக்கக்கூடாது. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து ஒரு பெரிய அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஜல்லடையை வச்சுட்டு ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு வந்து மைதா கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா இந்த மாதிரி ஜலிச்சு விட்டுக்கோங்க. அடுத்து நாம் இதில் கிறிஸ்பியாக வரணுன்றதுக்காக அரிசி மாவும் சேர்க்கணுங்க. ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒன்றரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப்பு கோதுமை மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பை சேர்த்துட்டு இதை நம்ம கையாலேயே நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. இதில் நீங்கள் தயிருக்கு பதில் பட்டர் மில்க் கூட சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை கப் அளவுக்கு பட்டர் மில்க்கு நீங்கள் திக்கான பட்டர் மில்க் கூட சேர்த்துக்கலாம். தயிர் புளிச்சிருந்தாலும் பரவாயில்ல. லைட்டாக பிசைஞ்சிட்ட பிறகு இதில் தேவைக்கேற்ப தண்ணியை தெளித்து தெளித்து லைட்டாக பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாவு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி டோ மாதிரி இருக்கக்கூடாதுங்க, லூஸான பதத்தில் தான் இருக்கணும். நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு லைட்டாக பிசைஞ்சிட்ட பிறகு இதில் நாம் அரைச்சி வச்சுருந்த சீரகம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம கைவிடாமல் அஞ்சு நிமிஷம் இதை நல்லா பீட் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. பாருங்கள், நல்லா கைவிடாமல் இதை நல்லா அஞ்சு நிமிஷம் அடித்து அடித்து பீட் பண்ணணும். மாவு கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொள தொளன்னு தான் இருக்கணும், திக்காலாம் இருக்கக்கூடாது. நல்லா கையால் இந்த மாதிரி பீட் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு bonda நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக கிடைக்கும். மாவு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கடா இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நாம் இதை வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் இதை ரெஸ்ட் கொடுக்கலாங்க. எந்த அளவுக்கு மாவு புளிக்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ மூடியை போட்டு எக்ஸாக்டாக ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ நம்ம ஒரு சட்னியை இதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம், இது கூடவே ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து மிதமான சூட்டில் நல்லா வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு மிதமான சூட்டில் வறுத்திங்கனாலே போதும். இப்போ இதை அடுப்பை அணைச்சிருங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் அரைக்கப் அளவுக்கு உடச்ச கடலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரைக்கப் அளவுக்கு தேங்காவும் சேர்த்துக்கோங்க. அடுத்து நாம் இதில் மூணு இலை அளவுக்கு கொத்தமல்லி, கொஞ்சமாக ஒரு கொட்டை அளவுக்கு புளி, நாம் வதக்கி வச்சிருந்த சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துட்டு இதை நம்ம மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. தண்ணியை சேர்த்துட்டு மைய அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். நீங்கள் தண்ணியாக வேணும்னா தண்ணியாக கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் கொட்டிட்டு ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ எக்ஸாக்டாக ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், மாவு நல்லாவே புளிச்சிருக்கும். இப்போ கையை கொஞ்சம் ஈரம் பண்ணிவிட்டு மாவை இந்த மாதிரி bonda மாதிரி போடுங்க. பாருங்கள், உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து bonda மாதிரி கூட போடலாம். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பாருங்கள், மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன போண்டாவாக போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பெரிய பெரிய சைஸ் போண்டாவாகவும் போடலாம், சின்ன சின்னதாக போட்டால் எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். மிதமான சூட்டில் வச்சு இதை ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. லைட்டு கோல்டன் கலராக வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு முழுசாக இது நல்லா கோல்டன் கலரில் ஆகிடும். எக்ஸாக்டாக ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷத்துக்குள்ளேயே இந்த bonda நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வெள் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா போண்டாவையும் சுட்டு எடுத்துக்கோங்க. இது கூட சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா போண்டாவையும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்து ஈவினிங் டீ டைமுக்கு செஞ்சு கொடுங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதே அளவுகளோடு செய்யுங்க, உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.